நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலுடு கயலுகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரம்பாவாய். ஓங்கி உலகளந்த பெருமாளுடைய புகழ் பாடணும்னு சொல்றாங்க. அப்படி பாடுறது மூலமா மாதம் மும்மாறி பெய்யும் சொல்றாங்க. மழை மாதம் மும்மாரி, மாதம் மும்மாரின்னா என்னம்மா? பத்து நாளைக்கு ஒரு மழை, முப்பது நாளைக்கு மூணு மழை. அப்போ எந்த ஒரு நீர்மூழ்கி மோட்டரோ செயற்கையான முறையில் மின்சாரத்தின் உதவியோ அதிக செலவு பண்ணி பூமி கீழே இருந்து துளை போட்டு எடுக்கிற அந்த போர் சிஸ்டம் இதெல்லாம் தேவையில்லை. மாதம் மும்மாரி பெஞ்சுன்னா நம்ம மம்பட்டி எடுத்து தண்ணி பாய்ச்சணும்னா அவசியம் இல்லை. போதுமான விளைச்சலுக்கு தேவையான மழை பத்து நாளைக்கு ஒரு தடவை மழை பெஞ்சு நாடு செழிக்கும். மழை நல்லா பெஞ்சுன்னா விவசாயம் பெருகும், மக்களிடையே பணமாற்றம் வந்து பண்டமாற்று முறையாகும், பொருள் உற்பத்தி ஆகும், தானிய உற்பத்தி ஆகும், நல்லா செழிச்சிருக்கும். பக்கம் ப மக்கள்லாம் வந்து பசியின்றி நல்லா ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருப்பாங்க. அப்போ யாருடைய புகழ் பாட சொல்லியிருக்கோம்? நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? தினமும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தினமும் பெருமாளுடைய ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சங்கீர்த்தனத்தின் மூலமாக நம்ம சங்கீர்த்தனம் பண்ணுறோம். பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதையை வந்து நம்ம உரையாடல் பண்ணுறோம். உபதேசம் பண்ணி பிரபுபாதர் என்ன விளக்க உரை கொடுத்துருக்காரோ அதை வாசித்து அதுக்கான விளக்கங்களை அர்த்தங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் உண்மையான சமூக தொண்டு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலுடு கயலுகல. அப்படி பண்ணா குடிசையெல்லாம் மாட மாளிகையில் ஆகுமா? குடிசையெல்லாம் ஓங்கு பெருஞ்சென்னலுடு கயலுகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. செயற்கையான முறையில் வந்து நம்ம நம்ம இசையை கொடுக்க தேவையில்லையா? இயற்கையான முறையில் வயல்வெளிகளில் வண்டுகள் ரிங்காராயிடுமா, சவுண்டு கொடுக்கும்ல வயல்வெளிகளில். அது மாதிரி வண்டுகள் இயற்கையாகவே பூத்து குலுங்கும் மலர்களில் வந்து தேனை உறிஞ்சுறதுக்காக எல்லா வண்டுகள் ஈக்களும் சந்தோஷமாக ஹாப்பியாக அது பறந்து அதில் உள்ள தேனை வந்து உறிஞ்சுறது மூலமாக நமக்கு இசை இயற்கையாகவே கிடைக்குமா. பூங்குவலை பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி. விளைச்சல்லாம் வந்து அற்புதமாக இருக்குமா. தானியங்கள் உற்பத்தி, தானிய விளைச்சல்லாம் அற்புதமாக இருக்குமா. தானியங்கள் உற்பத்தி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். வாங்கக்கூட நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். கறக்க கறக்க பால் கறக்கக்கூடிய வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம். நீங்காத செல்வம்னா என்ன? இப்ப இன்னைக்கு ஒரு ஆள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாருன்னா அவருடைய அக்கௌண்ட், ஹரகிருஷ்ணா தனுஸ்ரீ இப்போ இப்போ இந்த ஜட உலக நபர்கள்லாம் வந்து ஒரு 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 பணத்தை எடுத்து இன்னொரு ஆள்கிட்ட தானம் கொடுத்துட்டாருன்னா அவர்கிட்ட அமௌண்ட்டில் ஐயாயிரரூபா குறைஞ்சிரும், பத்தாயிரரூபா குறைஞ்சிரும். அவர் என்ன கொடுக்குறாரோ அந்த அமௌண்ட்டு குறைஞ்சிரும். ஆனால் பகவானுடைய பக்தி தொண்டை பண்ணி பகவானுக்கு சேவை பண்ணுறது மூலமாக ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சங்கீர்த்தனத்தின் மூலமாக அந்த பிரச்சாரம் செய்கிறது, பகவத்கீதை பாகவதம் போன்ற கிரந்தங்களை வந்து உபதேசம் பண்ணி ஆச்சாரியருக்கும் குருவுக்கும் சேவை பண்ணி ஹரியினுடைய நாமத்தை சொல்கிறது மூலமாக நீங்காத செல்வம். அதாவது என்ன, மழை நல்லா பெய்யும், மழை நல்லா பெய்யும். அது நல்லா மழை நல்லா பெய்யுச்சுன்னா என்ன, தானிய உற்பத்தி பெருகும், விவசாயங்கள் பெருகும். விவசாயம் பெருகுச்சுன்னா என்ன, பசுக்களுக்கு தேவையான தீவன உற்பத்தி தடை இல்லாமல் கிடைக்கும். பசு வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் கறக்க கறக்க பால் கொடுக்கும். அப்புறம் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்புறம் குடிசையெல்லாம் மாட மாளிகைகள் ஆகும், குடிசையெல்லாம் மாட மாளிகைகளாகும். அப்புறம் நீங்காத செல்வம் நிறைந்தேலரும்பாவாய், நீங்காத செல்வத்தை பெறுவோம், நீங்காத செல்வத்தை பெறுவோம்னு சொல்லப்படுது. அப்போ இந்த பக்தி தொண்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுமா, பரி புரியுதாமா உங்களுக்கு? இந்த பக்தி தொண்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருத்தனுடைய இயலாமை இல்லாமை எல்லாத்தையுமே போக்கிரும் இந்த பக்தி தொண்டு. அதுக்கு என்ன பண்ணணும், சிம்பிளா ஹரே கிருஷ்ணா பாடணும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடணும். உத்தமன் ஓங்கி உலகத்தை அளந்த பெருமாளுடைய புகழ் பாடணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இது ரொம்ப கஷ்டமா?
இல்ல இல்ல, கஷ்டமா.
இதுக்கு எதுவும் பணங்கணும் கட்டணுமா, ஏதாவது தேவையா? எங்குன இருந்து வேணுமாலும் மரத்தடியோ ஒரு குடிசையோ ரோடோ இல்லை பசுக்களை மேய்க்கும் போதோ இந்த நாமத்தை எளிமையாக சொல்லலாம். இதுக்கு ஏதாவது யாரும் கண்டிஷன் போடுறாங்களா, இதை இப்படி சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றதுக்கு இந்த கை மட்டும் போதும். கை தட்டி வாயினால் பாடினாலே போதும். எதை இது பெரிய பெரிய இந்த மாதிரி மிருதங்கங்கள்லாம் தேவையில்லை ஹரே கிருஷ்ணா, கை மட்டும் போதும். இந்த மாதிரி பாடினோம்னா இதே உலக சேமம், உலகத்துக்கு சேமம். புரியுதா உங்களுக்கு? இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பகவான் நாமத்தை நல்லா சொல்லுங்க வீட்டில இருந்து. மார்கழி மாதம் ஃபுல்லாக இல்லை, எப்பவுமே சொல்லணும். நீங்கள் எப்பவுமே சொன்னீங்கன்னா ஹரியினுடைய நாமத்தை சொல்லி சங்கீர்த்தனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த எல்லா வருஷம் முழுக்கமே மார்கழி மாதம் தான் ரொம்ப முக்கியமான மாதம், புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி மாதத்தில் பொதுவாக பித்ருக்களுக்கு நன்மை பயக்கும். பித்ருக்களுக்கு தான் வாரிசு யார் வந்து பக்தி தொண்டு பண்ணி நாராயணனை வழிபட்டு அவங்களுக்கு என்ன அர்ப்பணம் பண்ணுறானோ அவங்கள சென்றடையும், அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அதன் மூலமாக பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. பித்ருக்களும் இந்த ஜட துயரத்திலிருந்து விடுபடுறாங்க.
சப்போஸ் நரகலோகத்திலேயோ இல்லை மேல் லோகங்கள்லையோ இல்லை கீழ் லோகங்களையோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா தன்னுடைய வாரிசு யாரு? இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை படித்து சிஷ்ய பரம்பரையிலிருந்து வரிய வரக்கூடிய ஆச்சாரியருக்கு குருவுக்கு யார் தொண்டு பண்ணுறாங்களோ அவங்களுடைய வம்சாவளி யாராவது நரகலோகமோ கீழ் லோகங்களையோ மேல் லோகங்களையோ உடல் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பித்ருக்களுக்கு உடல் கிடைச்சி இல்லை அதிர்ஷ்டம் கிடைச்சி பக்தி தொண்டை ஏற்று அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க ஆன்மீக ராஜ்யத்தை அடையிறதுக்கு ஒரு வழி வைக்கும். இதுக்குத்தான் வாரிசு தேவைப்படுதுமா? வாரிசு எதுக்கு? பேர் போடுறதுக்கும் சொத்து பத்தை அனுபவிச்சுக்கிறதுக்காக கிடையாது வாரிசு. ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய மூதாதையர்கள் செய்த தவறுனால கீழ் லோகங்கள்லையோ இல்லை மேல் லோகங்கள்லையோ இல்லை இதர லோகங்கள்லையோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த வாரிசு இந்த பூமியில மத்திம லோகமான இந்த துர்காதேவியினுடைய இந்த இடமான தேவிதாமம் சொல்லப்படுது பகவத்கீதை பிரம்மசமியில. இந்த தேவி தாமத்துல வந்து பக்தி தொண்டு, இந்த மத்திம லோகத்துல வந்து இந்த பூமியில வந்து பக்தி தொண்டாற்றி, பக்தி தொண்டு யாருக்கு? கிருஷ்ணருக்கு தான் பக்தி தொண்டு, வேற யாருக்கும் கிடையாது தொண்டு. பக்தினாலே கிருஷ்ணருக்கு மட்டும்தான் மாதே, வேற யாருக்கெல்லாம் கிடையாது மாரிகிருஷ்ணன். பக்தி தொண்டுனா அது பகவான் கிருஷ்ணரை மட்டும்தான். இன்னைக்கு பக்தி தொண்டு ஐயப்பன் தொண்டு, ஐயப்பன் ஐயப்ப பஜனை, பஜனைனாலே யாருக்கு? ஹரிக்குதான். மற்ற இதெல்லாம் வந்து இடையிட்டு அவங்கவுங்க தேவ தேவ தேவதா வழிபாடு முறைகளில் வந்து பஜனையை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க பஜனைனா யாரை குறிக்கும்? ஹரிய ஹரிய குறிக்கும். ஹரிய பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறிக்கும் பஜனைனா. அவருக்கு புகழ் பாடணும். ஓங்கி உலகளந்த பெருமாளுடைய புகழ் பாடணும். புரியுதா? தினமும் பாடலாமா? இதுக்கு யாராவது திருமலையில உங்களுக்கு வரி வசூல் பண்றாங்களா?
இல்ல.
பெருமாள்.